ஜல்லிக்கட்டு கொண்டு போனால் நம்ம காளையை ரேஸ் ஓட்டுனா பூச்சி காளையை நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு பயன்படுத்தி பார்த்துட்டோம்.
பயன்படுத்தியிருக்கீங்க.
இந்த காளை வந்து மயில காளை. இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஓகே.
இது வந்து பால் வர்க்கமான மாட்டினுடைய பிறந்த கன்று, நம்ம மாட்டினுடைய கன்று. அது
ஒரு காளை வந்து எவ்வளோ ப்ரைஸ் வருங்கண்ணா?
இப்போ வந்து ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் வரலாம்.
ஒன்றரை லட்சம் இல்லை. எல்லா கலருக்குமே அதே ரேட்டு தானுங்களா?
இதில் என்ன இந்த தும்மலுமு கொம்பு வந்து டி விட்டமினை உற்பத்தி பண்ணி அதனோட உடம்புக்குள்ள பாஸ் பண்ணும். ஜெர்சியா ஹெச்எப்கா வந்து அந்த பால்லையே தான் அந்த நச்சு வந்து வெளியில் வர்றதுனால அந்த பாலுக்கும் இந்த பாலுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது.
சரிங்க. நம்மக்கிட்ட வந்து மொத்தம் மேட்டிங்காக மூணு காளைகள் இருக்குது இல்லைங்களா?
அஞ்சு காளைக்கு இருக்குது. சின்ன காளை ரெண்டு காட்டில் நிற்கிது, பெரிய காளை மூணு காளை இருக்குது.
அஞ்சு. ஓகே. சார்ஜுன்னு பார்க்கும்போது எவ்வளோ?
காராம்பஸ் காளைக்கு வந்து ஆயிரம் ரூபா ஒன்றரை, மயில காளைக்கு ஆயிரம் ரூபா ஒன்றரை, செவல காளை வந்து இலவசமாக என்ன கொடுக்குறேன்.
ஃப்ரீயாகவே பண்ணிடுறீங்க.
லாபகரமாக இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே வளர்த்தலாம்ங்கிற ஒரு விருப்பம் ஆசை இருக்குது. இப்போ ரேட்டு குறையுங்காட்டி நம்ம சரி இது எதுக்குடா அந்த அளவுக்கு இது பழக முடியலன்னா இந்த முதல்ல இருந்து ஆரம்பிச்சு
கண்டிப்பாங்க. சரி சரி. எவ்வளோ எவ்வளோ வளர்த்தாலும் அந்த முட்டுறதுங்கிறது வருது இல்லைங்களாண்ணா?
அது அது இயற்கையான குணங்க.
இயற்கையான குணம் தான். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி உங்களுடைய பண்ணையை வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன்.
ஓ சரி
இப்போ கிட்டத்தட்ட நல்ல வரவேற்பு கிடச்சிருந்தது.
சரி சரி
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ காளைகளை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மறுபடியும் இன்றைக்கி வந்து பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷங்க.
சரி.
இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து எத்தனை காளைகள் வச்சுருக்கீங்க, எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
நம்ம மாடுக்கு ஒரு பத்து மாடு இருக்குது.
அந்த
எல்லாமே காங்கேய மாடுக்கு மட்டும்தான். காளை ஒரு அஞ்சு காளை இருக்குது. மயில காளை, செவலை, காராம்பசு.
பொதுவாகவே இந்த பொலிக்காளைகள் வளர்ப்பு எப்படி ஒரு லாபகரமான தொழிலுங்களா? இல்லை
லாபகரமான தொழில்னு சொல்ல முடியாது. நம்ம பாரம்பரிய இனம் வந்து அழியாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து அதை வச்சு பராமரிப்பு பண்ணி
ஆனால் பொதுவாக காங்கை மாடுகளை பொறுத்த வரைக்கும் எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
அதிகபட்சமாக ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் கறக்கும்.
நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் கறக்குங்களா?
குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ஒன்றரை, அதிகபட்சம் ஒரு நாலு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்க மாடுகள் நம்ம வச்சிருந்துக்கிற வளர்த்துக்கிறோம். எல்லா மாடும் பால் கறவை அதிகமாக வரும்னு சொல்ல முடியாது.
ம்
ஒரு சில மாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த பரம்பரையே வர்ற மாடு, கறவை உள்ள வர்க்கத்தில் வர்ற மாடு தான் கறவை அதிகமாக வரும்.
இருக்கும்.
இந்த காளை வந்து மயில காளை. இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஓகே.
இது வந்து பால் வர்க்கமான மாட்டினுடைய பிறந்த கன்று, நம்ம மாட்டினுடைய கன்று. அதை இதுபோட தாய் வந்து இதுபோட தாய் அஞ்சு லிட்டருக்கு மேலே கறந்த மாடு தான்.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
அதனால இதுக்கு பிறக்கிற கன்று தரமான கண்ணாக வரும்.
இது மெயினாக என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
இது இனச்சேர்க்கைக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இனச்சேர்க்கைக்கு மட்டும்தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஹெச்எஃப் மாட்டுக்கும் இந்த நாட்டு மாடுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ்னால் என்ன பார்க்குறீங்க?
அது வந்து பால் தேவைக்காக வச்சுக்கிறாங்க. அது ஏ ஒன் மில்க்கு, இது ஏ டூ மில்க்கு. இது குழந்தைங்களுக்கு ஹார்ட்டு, இப்போ ஹார்ட்டு ஆப்ரேஷன் பண்ணவங்க கூட இந்த ஏ டூ மில்க்கு வந்து டாக்டர் கூட ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
சரிங்க.
மூளை வளர்ச்சி நல்லா சுறுசுறுப்பாக குழந்தை ஆக்டிவாக இருக்கிறதெல்லாம் நம்ம காங்கேய மாட்டு பால் குடித்தா தான் நீ வளர்ச்சியே வித்தியாசம் இருக்குது.
பால்
நல்லா சுறுசுறுப்பான குழந்தைகளும் இருக்குது.
கண்டிப்பாங்க. இந்த பால் அவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு.
கண்டிப்பாங்க. இதில் என்ன இந்த தும்மலுமு கொம்பு வந்து டி வைட்டமினை உற்பத்தி பண்ணி அதனோட உடம்புக்குள்ள பாஸ் பண்ணும்.
சரிங்க.
நம்ம காங்கேய மாட்டுக்கு மட்டும். இதுக்கு மட்டும் வேர்வை சுரப்பி இருக்கனால இந்த கெட்ட இது இதெல்லாம் அந்த வேர்வை வழியே வெளியில் வந்துடும்.
ஓ ஓ
ஜெர்சியா ஹெச்எப்கா வந்து அந்த பால்லையே தான் அந்த நச்சு வந்து வெளியில் வர்றதுனால அந்த பாலுக்கும் இந்த பாலுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது.
சரிங்க.
குழந்தைகளுக்கு நூறு பர்சன்ட் குழந்தைகளுக்கு நம்ம நாட்டு மாட்டு பால் கொடுத்து வளர்கிற குழந்தைகளுக்குமே மற்ற பால் குடிச்சு வளர்கிற குழந்தைகளுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்குது.
டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏங்க கண்டிப்பாங்க. ஆனால் இப்போ எருமை பாலும் கிட்டத்தட்ட நாட்டு மாட்டு பால்.
எருப்பால் ஃபேக்ட் அதிகமல்ல, கொழுப்பு அதிகம், கொஞ்சம் மத மத மதன் இருக்கு குழந்தைங்க.
ஓகே ஓகே. சரி சரிங்க.
இந்த இதனுடைய சுறுசுறுப்பு வராது.
வராது. சரி சரி சரி. நம்மகிட்ட வந்து மொத்தம் மேட்டிங்காக மூணு காளைகள் இருக்குது இல்லைங்களா?
அஞ்சு காளைக்கு இருக்குது. சின்ன காளை ரெண்டு காட்டில் நிற்கிது, பெரிய காளை மூணு காளை இருக்குது.
அஞ்சு. ஓகே. சரி சரி சரிங்கண்ணா. இப்போ என்ன சார்ஜுனா சார்ஜுன்னு பார்க்கும்போது எவ்வளோ?
காராம்பஸ் காளைக்கு வந்து ஆயிரம் ரூபா ஒன்றரை, மயல காளைக்கு ஆயிரம் ரூபா ஒன்றரை, செவல காளை வந்து இலவசமாக என்ன செய்யறது கொடுத்துருக்குறோம், ஃப்ரீயாக பண்ணியிருக்கிறோம்.
ஃப்ரீயாகவே பண்ணிடுறீங்க. அது என்ன ரீசனுங்கண்ணா? இப்போ
அது அழியாமல் இருக்கணும் அப்படின்னா சேர்த்துட்டு நாட்டு மாட்டை காப்பாற்றணும்.
நான் நாட்டு மாட்டை பாதுகா. ஓகே. அது வந்து காங்கேய மாடுகளாக இருந்தால் மட்டும் போதும் இல்லைங்க?
காங்கேய மாடுகளை இருந்தால் மட்டும் போதும்.
சரி சரிங்க.
மற்ற மற்ற இன மாடுகளுக்கு வந்து நம்ம சேர்த்துறதில்ல, காங்கேய மாட்டுக்கு மட்டும்
கண்டிப்பாக. இப்போ பொதுவாக காளைன்னு பார்க்கும்போது ஒரு ஒளிக்காளைன்னா எத்தனை வருடத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க?
பதினஞ்சு டு பதினெட்டு வருஷத்துக்கு பயன்படுத்தலாம்.
சரிங்க. பதினெட்டு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஸ்பீடாக இருக்குது, வேகம் குறையாமல் இருக்குது.
ஓகே Okay okay okay.
ஒரு ரெண்டு வயசில் தயாராகிடும் மாட்டுக்கு விடுற கண்டிஷனுக்கு.
ஓ
ஒரு ஒன்றரை டு ரெண்டு வயசில் வந்துடும்.
சரிங்க.
அதுலேருந்து மறுபடியும் ஒரு பதினஞ்சு வருஷம்
இன்னுமே வளர்ச்சி வரும் இல்லைங்களாண்ணா?
கண்டிப்பாக. நான் என்ன பல்சேரில் இப்போ தான் ஆறு பல்லு பல்சேரி மாடு பெருசாகும், மாடு பெருசாக வரும்.
சரிங்க. இன்னும் மாடு பெருசாக வரும். சரி சரி சரி. ஒரு காளை வந்து எவ்வளோ ப்ரைஸ் வருங்கண்ணா?
இப்போ வந்து ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் வரலாம்.
ஒன்றரை லட்சம் இல்லை. எல்லா கலருக்குமே அதே ரேட்டு தானுங்களா?
மொ எல்லா கலருமே இப்போ ஈக்குவல் ஆகிடுச்சு.
இல்லை?
முதல்ல காராம்பஸ் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படியெல்லாம் போயிருக்குது.
சரிங்கண்ணா.
கண்ணுக்குட்டியாக மூணு லட்சத்துக்குலாம் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ அப்படியெல்லாம் ரேட் இல்லை. எல்லாமே மயில செவலக்காரி எல்லாமே கிட்டத்தட்ட ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்துருச்சு.
சரிங்க. எல்லா காளையுமே ஈக்குவல் ரேட்டில் வந்துருச்சுங்க.
எல்லாமே எல்லாமே ஈக்குவல் ரேட்டுக்கு வந்துருச்சு. அதனால இந்த மாதிரி காளைன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை, கண்ணுக்குட்டியை வாங்கினா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா, நல்லா தரமான கண்ணா வேணும்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கலக்குன்னு வாங்கலாம்.
சரிங்க சரிங்க சரி.
கிடாரி கன்றுகளுமே ஒரு முப்பது ரூபா இந்த கண்டிஷனில் வந்து நல்லா கண்ணெல்லாம் வாங்கி வளர்த்தலாம்.
நாட்டு மாடுகள் முதல்ல வளர்த்தவங்களுக்கு இப்போ வந்து எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
எண்ணிக்கை இப்போ முதல்ல வளர்த்துனதுக்கு இப்போ எண்ணிக்கை குறையிறது காரணம்னா விலை வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு.
சரிங்க.
முதல்ல கண்ணுக்குட்டிக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படி விற்றுது. இப்போ பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வந்தனால ஒரு ஒரு லாபகரமாக இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே வளர்த்தலாம்ங்கிற ஒரு விருப்பம் ஆசை இருக்குது. இப்போ ரேட்டு குறையுங்காட்டி நம்ம சரி இது எதுக்குடா வச்சு காட்டி இதில் ஒன்றும் உபயோ பிரயோசனம் விளையாட்டுக்கு
கண்டிப்பாங்க. ம் நம்ம நல்ல கன்றுகளாக செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரோம். பட்டு அது வளர் வளர்ந்ததுக்கப்புறம் சில பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரல அப்படிம்பாங்க.
இல்லை, அவங்க செலெக்ஷன் பண்ணது தப்பு.
அது இல்லை தீவன முறைகளுக்கு இது ஏதாவது தப்பு?
தீவன முறையிலையும் இருக்கலாம். நல்லா பராமரிக்காமல் தீவனம் கொடுக்காம இருந்தாலும் வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
சரிங்க.
அந்த அழகுல வர்றதெல்லாம் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணி கொம்பு எப்படி இருக்கணும், தும்மல் எப்படி இருக்கணும், உடம்பு எப்படி இருக்கணும், அதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வாங்குறதுல வந்து அப்படி மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் மிஸ்டேக். கண்டிப்பாங்க.
பராமரிக்கிறது சரியாக பராமரிக்கலைன்னா அப்புறம் எதாக இருந்தாலும் அந்த மாதிரி வளர்ச்சி எல்லாம் போயிடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வந்துடுது நல்ல தரமான புலிக்காளைகள் அப்படின்னா. ஏங்க கண்ணுக்குட்டிக்கா?
கண்ணுக்குட்டிக்கு கண்ணுக்குட்டிக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரும். பெரிய காளைன்னா ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் வரும்.
சரிங்க.
இந்த காலத்தில் வர்ற இளைஞர் கூட வந்து வச்சிருந்து இதை வந்து டெவலப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா தான் இதை வந்து அழியாமல் காப்பாற்ற முடியும்.
வச்சுருந்தாதான்.
வருங்காலத்தில் வந்து இதை வந்து காப்பாற்றணுங்கிற க இளைஞர் கூட்டத்தை கையில் மட்டும்தான் இருக்க வழி வேறு யாரும் ஒன்றும் முடியாது.
கண்டிப்பாக.
பெரியவங்களாம் அப்புறம் ஆந்துக்கிட்டாங்கன்னா அவங்க வேண்டாம் போகுது அப்படின்னு நிறுத்திடுவாங்க.
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கீங்களா?
ஜல்லிக்கட்டுக்கு எல்லா பக்கமும் போய்க்கணும். இப்போ அலங்காநல்லூர், பாலமேடு, அழகுமலை, நம்ம ஏஐடி ஸ்கூலில் ஈரோடு, எல்லா பக்கமும் காளை கொண்டுட்டு போயிருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஓஹோ, அதில் எல்லாம் வெ வெட்டுறீங்களாண்ணா எப்படி?
ஆமாம், அதெல்லாம் வெற்றி தான்.
வெற்றி தான்.
ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போனால் நம்ம காளையை ரேஸ் ஓட்டணும்.
சரி சரி,
பூச்சிக்காளையை நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு பயன்படுத்தி பார்த்துட்டோம்.
பயன்படுத்தியிருக்கீங்க. சரி சரி. இப்போ தற்சமயத்தில் நம்மளது ஏதாவது விற்பனைக்காக இருக்குங்களா?
தற்சமயத்தில் நம்மளுக்கு விற்பனைக்காக எதுவும் இல்லை.
சரிங்க. கண்ணுக்குட்டி எதுவுமே இல்லை.
கண்ணுக்குட்டிக்கு உற்பத்திக்கு எது இல்லை.
சரி, கண்டிப்பாங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. இந்த kangayam மாடுகள் வளர்ப்பு பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொலிக்காளைகளையும் தெளிவாக காமிச்சிருந்தீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.